எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
அனைவருக்கும் வணக்கம். மோடி சமீபத்தில் ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் மக்களிடம் வந்துட்டு அவுரங்கசீப் இந்து கோவில்களை நிறைய அடிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசினார். அதை ஒரு விஷயமாக எடுத்துட்டு துருவ் பிரீத் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஏழு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் வந்துட்டு மகாராஜ் பேரரசு அப்படின்னு சொல்லக்கூடிய சிவாஜி அவர்களை ஒரு ஒப்பிட்டு ஒரு விஷயத்தை போட்டிருக்காரு. அதுக்கு என்ன தலைப்பு வச்சுருக்காரு அப்படின்னா, அவுரங்கசீப்பும் மற்றும் மோடியும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அந்த வீடியோவை கொடுத்துருக்காரு. சரி, இது என்ன உண்மை? அவர் நிறைய விஷயங்கள் அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு, டேட்டா பேஸோட சொல்லியிருக்காரு. சரி, யாருக்கு கொடுத்த தரவுகளில் அவர் பேசுகிறாரு, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள், அதாவது மகாராஜ் பேரரசு சிவாஜி அவர்கள் இருக்கார் இல்லையா, சத்ரபதி சிவாஜி அவர்கள் வந்துட்டு முஸ்லீம்கள் அவங்களுடைய படையில் இருந்ததாகவும், மெய் காவலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, முக்கியமான காடாக வந்துட்டு சிவாஜி ஒரு முஸ்லீமை தான் வச்சுருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இஸ்லாமியர்களும் இந்துக்களையும் வந்துட்டு ஒரு ஒரே மாதிரி தான் பார்த்துருக்காரு. அதாவது காங்கிரஸ் மாதிரி தான் அவர் இருந்திருக்காரு, எந்த பிரிவினையும் அவர் காட்டலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா சத்ரபதி சிவாஜி அவங்களுடைய அப்பாவுடைய பேரை பாருங்கள், அவங்களுடைய மாமாவோட பேரை பாருங்கள் அப்படி இல்லாமல் அவங்களுடைய பேரில் இருக்கிற விஷயங்களை கோடிட்டு அந்த வீடியோவில் பேசியிருக்காரு. இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் சூஃபி மதத்தை வந்துட்டு ரொம்பவும் நேசித்தவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சொன்னது இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பிஜேபி தான் இதை வந்துட்டு திருத்து சிவாஜி அவர்களை இந்துத்துவாவாக காட்டுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த சோஷியல் மீடியா யூனிவர்சிட்டி மூலமாக தான் தப்பாக சித்தரிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை தான் அவர் அவருடைய வீடியோவில் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட அது பத்து மில்லியனுக்கு மேலே வியூஸ் போயிருக்கு. ஒரு தவறான விஷயத்தை இத்தனை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுல அவருக்கு என்ன உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது தெரில. சரி, இதில் நம்ம ஒவ்வொன்றா நம்ம என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்துக்கள் ஒருபோதும் முஸ்லீம்களால் ஒடுக்கப்படவில்லை, இந்துக்கள் ஒருபோதும் முஸ்லீம்களுக்கு அடிமைப்படு அதாவது அடிமைப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார். இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறது தெரில. சரி, துருவ் சொன்னது வந்துட்டு எதன் அடிப்படையில் சொல்லியிருக்காரு, எந்த தரவுகள் அப்படின்னு பார்த்தா, கம்யூனிஸ்ட் அரசியல்வாதியான கோவிந்த் பன்சாராவுடைய அவருடைய கட்டுரையை வந்துட்டு முன் எடுத்து அதை ஒரு எவிடன்ஸாக எடுத்து சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ இது வந்துட்டு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். ஏன்னா அவர் வந்துட்டு பன்சாரா அவர் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஹிஸ்டாரிக்கல் வரலாற்று ஆசிரியர் வந்துட்டு கிடையாது. அதனால் அவர் சொல்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் பார்க்கணும். அதே மாதிரி பேரரசர் சிவாஜி அவர்கள் வந்துட்டு சூஃபி குருவை வந்துட்டு பின்பற்றினார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. பாபா யகுத்துடன் சிவாஜி மகாராஜ் வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஒரு தொடர்பை காட்டுற சமகால ஆவணம் எதுவுமே இல்லை, எதுவுமே கிடைக்கல. அப்படிங்கும்போது இதை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. சபாசத் பக்கர் பதிவில் வந்துட்டு சிவாஜி அவர்கள் மசூதிகளை கவனித்து வந்தார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கு அப்படின்னு இவர் மேற்கோள் காட்டி சொல்கிறாரு. ஆனால் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களே இல்லை. இவரே திரித்து இவங்க வந்துட்டு சொல்கிறது தான் நமக்கு ஒரு நம்ம தேடல் மூலமாக தெரிய வருது. பெண்களுக்கு எதிராகவும் அதே மாதிரி மதத்திற்கு வந்துட்டு ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, மத மாற்றம் நடக்குது அப்படின்னா அதுக்கு எதிராக அவர் செயல்பட்டது உண்மை. அதே மாதிரி அவங்க சொல்கிறதுல நிறையா பொய்கள் தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சோனாசலபதி கோவில் மற்றும் சமோத்திரபதி பெருமாள் கோவில் ஆகியவை முஸ்லீம்களால் வந்துட்டு இடிக்கப்பட்டது. அங்கே இடிக்கப்பட்டு மசூதி கட்டப்பட்டது. அந்த மசூதிகளை எந்த இந்து கோவில் இருந்ததோ அந்த கோவில் மேலே மசூதி எழுப்பப்பட்டது இல்லையா முகலாயர்கள்னால, அந்த மாஸ்கை இடித்து மறுபடியும் அங்கே கோவிலை கொண்டு வந்தார் சிவாஜி அவர்கள் அப்படிங்கிறது தான் வரலாற்றில் நம்ம உண்மையாக பார்க்க முடியுது. அப்படி தான் அவர் செஞ்சார். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி வந்துட்டு மாஸ்கை மெயின்டைன் பண்ணார், மாஸ்கை கட்டினார், இப்போ பிஜேபிக்காரங்க தான் வந்துட்டு அவரை வந்துட்டு ஒரு மதவெறியாக காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவர் சொல்ல முற்பட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்துட்டு ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. பேரரசர் சிவாஜி அவர்களுடைய படையில் முஸ்லீம் வீரர்கள் இருந்தாங்க, மெய்க்காவலர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம அப்படியே ஏற்றுக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுடைய அப்பா அப்போது அந்த டைமில் வந்துட்டு அங்கேருந்து வந்தவங்க சில பேர் இருந்தாங்க, சில முஸ்லீம் வீரர்கள் சிவாஜியுடைய படையில் இருந்தாங்க. ஆனால் அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா யாரையுமே வச்சுக்கலை அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கப்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அதாவது பீஜப்பூர் அதோடைய சுல்தான் ஒரு இஸ்லாமியர், அவர் பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார்.
அடில் ஷா.
அவரை எதிர்த்து இவர் என்ன சொல்கிறது போர் செய்யும் போது அவரை எதிர்த்து படைகளை திரட்டி பண்ணும்போது யாருமே ஒருத்தர் கூட முஸ்லீம் இல்லை அப்படிங்கிறது தான் குறிப்பாக நமக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. வரலாற்றில் அப்படி தான் இருக்குது. அதனால் முக்கியமான வீரர்களை எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்களையும் நீக்கிட்டாங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா கான் மற்றும் சிதி அம்பர் அப்படிங்கிறவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்கள எல்லாமும் நீக்கிட்டாங்க. அப்புறம் இந்த பீஜப்பூர் சுல்தானுக்கு எதிராக போர் பண்ணும்போது ஃபுல்லாகவே யாருமே இல்லை. கிட்டத்தட்ட எல்லாமே முஸ்லீம்களை அவர் வாஷ் அவுட் பண்ணிட்டார் அவர் பதவிக்கு வந்ததுக்கப்புறம். இப்படி இருக்கும்போது படை வீரர்கள் இருந்தாங்க, அவர் வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது ஏற்புடையது இல்லை. ஏன் இப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிளர்ச்சியை உருவாக்குற வகையில் இந்து மதத்தில் இப்படி ஒரு விஷயத்தை இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ஒரு பேரரசர் சத்ரபதி சிவாஜி அவர்கள் அப்படின்னாவே அவர் இந்துக்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சதும், நிறைய மீட்டு எடுத்ததும், இந்த மாதிரியான விஷயங்களை பாரம்பரியம் மிக்க ஒரு தலைவனாக பேரரசராக ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவி வாழ்ந்த ஒரு மா மன்னன். அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்குமே அவரை பற்றி தெரியும். இருந்தாலும் சில சமயம் இப்படி ஒரு தேவையற்ற ஒரு விஷயங்களை முன்வைக்கிறது மூலமாக என்ன ஆதாயம் கிடைக்கும், இல்லை என்ன மாற்றம் இவங்களுக்குள்ளே கொண்டு வரணும், இந்துக்களுக்குள்ளே கொண்டு வரணும், இல்லை பொதுவான இந்த காமன் பீப்புளுக்கு மத்தியில் கொண்டு வரணும் அப்படின்னு இவரை போல ஆட்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் தெரியலை.
खत्म, bye bye, tata, good bye, गया।
Vande Mataram, Vande Mataram, Vande Mataram, Vande Mataram.